பொற்காசுகள் என்று யாரு ஆங்கிலேயர்கள் வச்சாங்க. அதுல மீரட்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அகமது மியான் என்று அவரை சொல்லுவார். அவர்களை அவங்க வந்து இந்த சிப்பாய் கழகத்துல ஒரு பெரிய பங்கு வகிச்சாங்க. யாருன்னு சொன்னா அவர் அகமது ஹிந்த் மதராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவர் வந்து நவாபுடைய பரம்பரையில வந்தவர். அப்ப அவர் வந்து வட அயோத்தியை என்ன செய்கிறார், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஆங்கிலேயருக்கு எதிராக பெரிய கிளர்ச்சியை செய்கிறார். அந்த கிளர்ச்சியை பார்த்து ஆங்கிலேயர்கள் கோபமுற்று அவரை கைது செய்கிறார்கள். ஆனால் கலகக்காரர்கள் அந்த சிறையை உடைத்து அவரை தூக்கி வந்து விடுகிறார்கள். இந்த நேரத்துல ஆங்கிலேயர்கள் சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க. அப்போதே அயோத்தி மன்னனாக இருந்தவனுடைய தம்பி என்ன செய்யறாரு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி வர வச்சு அவரை கொண்டு அதுக்கப்புறம் அவருடைய தலையை எடுத்து அந்த அயோத்தி மன்னன் ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்து 50,000 பொற்காசுகளை என்ன செய்யறான், வாங்குறான். இப்படி உலமாக்களுடைய ரத்தம் இந்த எல்லா இடத்துலையும் படிஞ்சிருக்கு. உலமாக்களுடைய ரத்தம், முஸ்லிம்களுடைய ரத்தம், சுதந்திரத்துடைய ஒவ்வொரு எந்த இடம்.